ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு மீல் மேக்கர் கிரேவி தான். இதை பார்த்தீங்கன்னா சிக்கன் மட்டன் குழம்பு டேஸ்ட்லேயே இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா white rice, chapati, puri, pulao rice, vegetable rice எல்லாத்துக்குமே நம்ம சேர்த்து சாப்பிட்லாம். செம்ம சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா கொதிக்கிற வெந்நீரில் வந்து நான் மீல் மேக்கரை போட்டுட்டேன். போட்டு ஒரு 4 நிமிஷம் கழித்து நம்ம எல்லாத்தையும் வடித்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் வடித்து எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதை பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் நம்ம நல்லா ட்ரையாக தண்ணி இல்லாமல் புழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தண்ணி இல்லாமல் புழிஞ்சு எடுத்துக்கங்க ஒட்டா. இப்போ நான் ஒரு கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம புளிஞ்சு எடுத்து வச்சுருக்கிற மீல் மேக்கரை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் பார்த்திங்கன்னா அதில் வந்து இந்த மசாலா எல்லாமே நல்லா ஒன்று சேரும். அதில் நம்ம கிரேவி செய்யும்போது அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் பிரிஞ்சி இலை, 2 ஏலக்காய், ஒரு 4 கிராம்பு, 2 துண்டு பட்டை, கொஞ்சம் கல்பாசி எல்லாம் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொஞ்சம் நேரம் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காய விழுதை சேர்த்துக்கலாம். அது கூடவே என்ன சேர்த்து அரைச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் ரெண்டும் சேர்த்து அரைச்சிருக்கிறேன். எல்லாம் ஒன்றா சேர்த்து நம்ம நல்லா அரைச்சி வறுத்து வதக்கி எடுத்துக்கலாம். அது வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே பார்த்திங்கன்னா கருவேப்பிலையும் கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதோட பச்சை வாசனை போகிற வரையும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா 2 பெரிய சைஸ் தக்காளி எடுத்து நான் அரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த விழுதையும் நம்ம அது கூடவே சேர்த்துக்கலாம். அதோட பச்சை வாசனை போகிற வரையும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம மசால் பொடி சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா பொடி சேர்த்துங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். அதை நான் வீட்டிலே அரைச்ச பொடி தான். எல்லாம் சேர்த்து நம்ம அதோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அது எல்லாம் நல்லா வதங்கிறதுக்கு நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வச்சுருவோம். நல்லா வதங்கி வந்துடும். பாருங்கள், எல்லா மசாலா எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு நான் தயிர் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ நான் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு ஒரு 4 நிமிஷம் மூடி வச்சுருந்தேன். பாருங்கள் எப்படி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மீல் மேக்கர் அது கூடவே சேர்த்துக்கலாம். வறுத்து வச்சுருக்க மீல் மேக்கரை சேர்த்து கொஞ்சம் நேரம் எல்லாமே நல்லா வதக்கி விடலாம். அதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஒன்றா பரட்டி விடுங்க. இப்போ அதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துங்க. இப்போ எல்லாம் சேர்த்து நம்ம ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், எல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு. இது பார்த்திங்கன்னா செம சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது வந்து நம்ம சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நம்ம வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இப்போ அது கூடவே நான் 2 பச்சை மிளகாய் எடுத்து கீரி சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துங்க, இல்லைன்னா வேண்டியதில்லை. கஸ்தூரி மேத்தி சேர்த்துட்டு 2 நிமிஷம் மூடி வச்சுருங்க அப்படியே. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். செம்ம சூப்பராக கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இதேமாரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.